அனைவரும் வள்ளலார் பள்ளியின் பத்தாவது ஆண்டு விழாவிற்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம்.
தமிழ் மொழியின் பெருமையை பரப்பி மாணவர்களின் அறிவையும் பண்பையும் வளர்த்து பத்தாண்டுகள் பயணித்திருக்கும் இப்பள்ளியை இன்று கொண்டாட நம் அனைவரும் கூடியிருக்கிறோம்.
இன்றைய நாள் தமிழ் கலாச்சாரம், கலை, இலக்கியம் மற்றும் மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் ஒரு களமாக இருக்கும். அனைவரும் இதில் ஈடுபட்டு நம் மாணவர்களுக்கு ஊக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முதலில் என்னுடன் இணைந்திருப்பது நம் பள்ளியின் ஆசிரியர் மதி அவர்கள்.
இன்றைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முதலில் என்னுடன் இணைந்திருப்பது நம் பள்ளியின் ஆசிரியர் மதி அவர்கள்.
எதிரொலி இல்லைங்க, நீங்க கேட்டது சரிதான். மதியும் மதியும் சேர்ந்து ஒரு ஒளிமயமான நிகழ்ச்சியை வழங்குவதில் மிகவும் பெருமை கொள்கிறோம்.
நம் ஆசிரியர் ஸ்ரீமதியின் வழிகாட்டுதலில் நம் மாணவர்கள் வழங்கும் தமிழ் தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நின்று தமிழுக்கு உங்கள் மரியாதையை செலுத்துமாறு அன்பு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்தை பாட வரும் மாணவர்கள் அனன்யா சுப்பிரமணியன், திவ்யா விஜயகுமார், ஹர்ஷினி அருண்குமார், ஓவியா தனராஜ் ஜெயந்தி, சாய் சுந்தரம் விஜயகுமார், ஸ்ரீனிகா கணேஷ்குமார், ஷெரின் ஸ்டெஃபன், சாய் தருணிகா ராஜதுரை.
நீராரும் கடலுடுத்த நெடுமடந்தை கெழிலுலகும் சீராரும் பழமென வெகுபரத கண்டமிட்டில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.